வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள், மகளிர் ஆகியோர் அதிகாரம் பெறுவதை நோக்கமாகக் கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேர்தல் பத்திர முறைகேடு குறித்த காங்கிரஸ் கட்சியின் குற்றச்சாட்டுகளுக்கு பிஜேபி பதிலளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கேட்டுக் கொண்டுள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் திருமதி ஸ்வாதி மாலிவால் தாக்கப்பட்ட சம்பவத்தில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளர் திரு பிபவ் குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். கிர்கிஸ்தானில் உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கும் இந்திய மாணவர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. I P L cricket போட்டியில் பெங்களூரு அணி இருபத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள், மகளிர் ஆகியோர் அதிகாரம் பெறுவதை நோக்கமாகக் கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் சோனிபட்டில் நேற்று தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போது, நாடு சுதந்திரத்தின் நூற்றாண்டை கொண்டாடும் போது இந்தியாவை வளர்ந்த நாடாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் தமது அரசின் லட்சியம் என்று அவர் கூறினார். வடகிழக்கு தில்லியில் நேற்று மாலை நடைபெற்ற மற்றொரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய திரு நரேந்திர மோடி, மத்தியில் நிலையான ஆட்சி அமைவது அவசியம் என்றும் கூறினார். இந்த மக்களவைத் தேர்தல் மிகவும் முக்கியமானது என்றும், குடும்ப அரசியல் மற்றும் இந்தியாவை பலவீனப்படுத்த முயற்சிக்கும் சக்திகளை தோற்கடிப்பது அவசியம் என்றும் அவர் கூறினார். காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராகுல்காந்தி நேற்று தில்லியில் உள்ள ராம்லீலா மைதானத்தில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். தேர்தல் பத்திர முறைகேடு குறித்த காங்கிரஸ் கட்சியின் குற்றச்சாட்டுகளுக்கு பிஜேபி பதிலளிக்க வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக் கொண்டார். அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதே எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியின் முதன்மை நோக்கம் என்றும் அவர் கூறினார். தற்போதுள்ள பிஜேபி அரசு அரசியல் சாசனத்தை வலுவிழக்கச் செய்யும் முயற்சியில் ஈடுபடுகிறது என்றும் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார். இந்நிலையில் மேற்குவங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட காசிம் பாசார் என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஹுமாயூன் கபீர் தெரிவித்த மோசமான கருத்திற்கு தேர்தல் ஆணையம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் நடத்தை விதிமுறைகளை அவர் மீறியுள்ளதால் அவரிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்றும் ஆணையம் கூறியுள்ளது. மக்களவைக்கு இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றபோது வாக்காளர்களையும் எதிர்க்கட்சியினரையும் அச்சுறுத்தும் வகையில் திரு ஹுமாயூன் கபீர் பேசியதாக வந்த புகாரின் பேரில் தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. மக்களவைக்கு ஆறாவது மற்றும் ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்றி பதினான்கு தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் தலைவர்கள் அந்த தொகுதிகளில் தங்களது கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பேரணிகள், பொதுக்கூட்டங்கள், வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்திப்பது என பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மொத்தமுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஏற்கனவே முன்னூற்றி எண்பது தொகுதிகளில் நான்கு கட்ட தேர்தல் நிறைவடைந்திருக்கும் நிலையில் ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்கள் உட்பட்ட நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நாளை நடைபெறவுள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் திருமதி ஸ்வாதி மாலிவாலை தாக்கியதாக தில்லி முதலமைச்சரின் உதவியாளர் திரு பிபவ் குமார் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை ஐந்து நாள் காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். முன்னதாக தில்லி காவல்துறையில் திருமதி ஸ்வாதி மாலிவால் அளித்த புகாரில் திரு பிபவ் குமார் தம்மை தாக்கியதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த சம்பவம் கடந்த பதிமூன்றாம் தேதி தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நடைபெற்றதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் திருமதி ஸ்வாதி மாலிவால் முன் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக முதலமைச்சரின் இல்லத்தில் நுழைந்ததாக அவர் மீது திரு பிபவ் குமார் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. கிர்கிஸ்தானில் உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கும் இந்திய மாணவர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. வெளிநாட்டு மாணவர்கள் தாக்கப்பட்டதாக வந்துள்ள செய்திகளை மறுத்துள்ள அந்நாட்டு அரசு, இது பாகிஸ்தானிலிருந்து சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட தவறான தகவல் என்று கிர்கிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. கிர்கிஸ்தான் தலைநகர் பிஷ்கேக்கில் அமைதி நிலவுவதாகவும் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருப்பதாகவும் அந்நாட்டு அரசு மேலும் தெரிவித்துள்ளது. கிர்கிஸ்தானில் உள்ள பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாடு, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இந்திய மாணவர்கள் ஏராளமானோர் படித்து வருகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட சோஃபியான் பகுதியில் தீவிரவாதிகள் திடீரென துப்பாக்கியால் சுட்டதால் காயமடைந்தவர்கள் பாதுகாப்புப் படையினரால் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அனந்த்நாக் மாவட்டத்தில் பஹல்காம் அருகே இந்த சம்பவம் நடைபெற்றதாகவும் சுற்றுலாவிற்கு வந்த ஜெய்ப்பூரை சேர்ந்த தம்பதிகள் இதில் படுகாயமடைந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். சுற்றுலாப் பயணிகள் அதிகமாக கூடும் பகுதியில் இந்த தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் நடந்தவுடனே அந்த பகுதியில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். தேர்தல் காலத்தின்போது ஜம்மு காஷ்மீரில் அம்மாநிலத்தை சேராத மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் மீது நடத்தப்பட்ட மூன்றாவது தாக்குதல் இதுவாகும். இந்நிலையில் சோஃபியான் மாவட்டத்தில் தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டதில் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு ஏஜாஸ் அகமது கொல்லப்பட்டார். தென்மேற்கு வங்கக்கடலில் வரும் புதன்கிழமை குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி வங்கக்கடலின் மத்திய பகுதியில் தாழ்வழுத்த பகுதியாக மாறும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக கேரளாவில் இன்று முதல் வரும் செவ்வாய்க்கிழமை வரை பல இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சில இடங்களில் அதிகனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றும் கேரளா மற்றும் லட்சத்தீவுகளை ஒட்டிய பகுதிகளில் மழை பெய்துள்ளது. இதற்கிடையே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேனி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மூன்று மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் அதிகனமழையும், கன்னியாகுமரி, விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குமரி கடல் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதி, கேரள கடலோரப் பகுதி, லட்சத்தீவு, மாலத்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அந்த பகுதியில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீனவர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குமரி மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சீதாதேவி கோவில் குடமுழுக்கு இன்று நடைபெறவுள்ளது. முன்னதாக நேற்று கொழும்புவில் தொடங்கிய சீதாதேவி ரத யாத்திரை இன்று காலை கோவில் வளாகத்திற்கு வந்தடைந்தது. குடமுழுக்கில் பக்தர்கள் மீது தெளிப்பதற்காக அயோத்தியிலிருந்து இருபத்தி ஐந்து லிட்டர் சரயூ நதியின் புனித நீர் இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்களுக்கு வழங்குவதற்காக திருமலை திருப்பதி கோவிலிலிருந்து ஐந்தாயிரம் லட்டுகளும் வாங்கப்பட்டுள்ளன. சீதாதேவி கோவில் குடமுழுக்கு நிகழ்ச்சியில் இந்தியா, நேபாளம் உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இந்துக்கள் பெருமளவில் பங்கேற்கிறார்கள். விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் பெங்களூரு அணி இருபத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி பதினெட்டு ரன் எடுத்தது. டூப்ளசிஸ் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி நான்கு ரன்னும் விராட் கோலி இருபத்தி ஒன்பது பந்துகளில் நாற்பத்தி ஏழு ரன்னும் எடுத்தனர். இருநூற்றி பத்தொன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய சென்னை அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொன்னூற்றி ஓரு ரன் மட்டுமே எடுத்தது. இந்த தோல்வியின் காரணமாக சென்னை அணி பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பை தவறவிட்டது. இன்று ஹைதராபாத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் ஹைதராபாத் பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. கவுஹாத்தியில் நடைபெறவுள்ள கடைசி லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. எலோடா கோப்பைக்கான குத்துச்சண்டை போட்டியில் நடப்பு உலக சாம்பியனான இந்தியாவின் நிக்கத் ஜரீன் மற்றும் மீனாட்சி ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்றனர். கஜகஸ்தானின் அஸ்தானாவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் நிக்கத் ஜரீன் கஜகஸ்தானின் ஜாசிராவை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கிலும், நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் மீனாட்சி உஸ்பெகிஸ்தானின் ரஹ்மோனாவையும் வென்றனர். அதே நேரத்தில் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் அனாமிகா மற்றும் அறுபது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் மனிஷா ஆகியோர் தோல்வியடைந்ததால் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். நடப்பு உலக சாம்பியனான சீனாவின் வூ யூ அனாமிகாவையும் கஜகஸ்தானின் விக்டோரியா மனிஷாவையும் வென்றனர். இந்த போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, எட்டு வெண்கலப் பதக்கம் உள்ளிட்ட பனிரண்டு பதக்கங்களை வென்றது. போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பனில் நடைபெற்ற தடகளப் போட்டியில் ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் விக்ராந்த் மாலிக் பட்டம் வென்றார். அவர் எண்பது புள்ளி மூன்று மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து முதலிடத்தை பெற்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள், மகளிர் ஆகியோர் அதிகாரம் பெறுவதை நோக்கமாகக் கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
தேர்தல் பத்திர முறைகேடு குறித்த காங்கிரஸ் கட்சியின் குற்றச்சாட்டுகளுக்கு பிஜேபி பதிலளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கேட்டுக் கொண்டுள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் திருமதி ஸ்வாதி மாலிவால் தாக்கப்பட்ட சம்பவத்தில் தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளர் திரு பிபவ் குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். கிர்கிஸ்தானில் உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கும் இந்திய மாணவர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. I P L cricket போட்டியில் பெங்களூரு அணி இருபத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் சென்னை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.